Thank <laughs> you. doktor yang nak cakap tu lah nak dia

Thank <laughs> you. செம்மணி பின்புபாட்டி மனித புதைகுலி அகழ்வு பணி இன்றோடு ஏழு நாட்களை பூர்த்தி செய்கின்றது ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட முப்பத்தி மூன்று எலும்பு தொகுதிகளோடு நேற்று அகழ்வு செய்து துப்புரவாக்கப்பட்ட எலும்பு தொகுதிகளில் புதிதாக நான்கு முழுமையான எலும்பு தொகுதிகள் வந்து எலும்பு கூடுகள் வந்து இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டிருக்குது இதுவரைக்கும் முப்பது முழுமையான எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதோடு நான்கு முழுமையான குலப்பகரமான நிலையில் அல்லது கலந்து காணப்படுகின்ற எலும்பு எச்சங்கள் வந்து இதுவரைக்கும் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது நாளைக்கும் இதே மாதிரி முழு நாள் அகழ்வு பணிகள் காலை ஏழு மணியிலிருந்து மாலை வரை இடம்பெறும் இது ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான ஒரு பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்கமுதவா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்துக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது அந்த அடிப்படையில் அந்த பகுதியை சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகளுக்கு ஆன ஆரம்பகட்ட பணிகளை வேலை செய்யறதுக்காக வேண்டி நேற்றைய நாள் முதல் அந்த சுத்தப்படுத்தல் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது இன்றைய நாளில் கூடுதலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அகழ்வு ஆராய்ச்சி தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட மாணவர்களினுடைய பங்களிப்போட அந்த பகுதி விசேடமாக பேராசிரியர் தமிழாகினால் அகழ்வு பணிக்காக வந்து செயல்படுத்தப்படும் ஆஹ் மூன்றுல ஒன்று தான் சிறிய எலும்பு தொகுதி அதுக்குரிய வயது அல்லது தன்மை என்றது வந்து இப்போதைக்கு சொல்ல இல்லாது ஏன்னா சொல்லியிருந்தால் எலும்பு தொகுதிகளை என்றது வந்து ஒரு அஹ் பூரணமான ஒரு நீண்ட செயற்பாட்டு முறை அடிப்படையாகும் அந்த அடிப்படையில எலும்பு தொகுதி என்றதை சொல்லலாம் நாங்க இப்ப ஆஹ் எத்தனை சிறுவர் என்ற விடயத்தை வந்து இப்போதைக்கு தகவலை தெரிவிக்கலாம்